ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசு ஆறுதலளிக்கிற ஊழியத்தின் சார்பில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நாளிலும் சகோதரர் T. Aruldhas அவர்கள் தேவனுடைய வார்த்தைகளை நமக்கு தந்து நமக்காக ஜெபிக்க இருக்கிறார்கள். விசுவாசத்துடனும் ஜெபத்துடனும் நிகழ்வை காணுங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையிலே, குடும்பங்களிலே, உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்விலே கர்த்தர் பெரிய காரியங்களை, பெரிய அற்புதங்களை, பெரிய ஆசீர்வாதங்களை உங்கள் வாழ்விலே பரலோகத்தின் தேவன் கட்டளையிடுவாராக.
அரணும் கோட்டையும் பலனாய் காப்பவர், திடமாய் ஜெயித்திட எனது என்றென்றும் துணையே. அரணும் கோட்டையும் பலனாய் காப்பவர், திடமாய் ஜெயித்திட எனது என்றென்றும் துணையே. ஜீவ நம்பிக்கை நல்க இயேசு மரித்து எழுந்தார். ஆமென். எல்லாம் சேர்ந்து பாடுவோம், கொஞ்சம் உற்சாகமாக எங்களோடு இணைந்து நீங்கள் பாடுங்கள். ஆமென். ஜீவ நம்பிக்கை நல்க இயேசு மரித்து எழுந்தார். ஜீவ நம்பிக்கை நல்க இயேசு மரித்து எழுந்தார். அழிந்திடாத உரிமை பெறவே மறு ஜென்மம் அடைய செய்தார். அழிந்திடாத உரிமை பெறவே மறு ஜென்மம் அடைய செய்தார். அரணும் கோட்டையும் பலனாய் காப்பவர், திடமாய் ஜெயித்திட எனது என்றென்றும் துணையே. சேர்ந்து பாடுவோம் இரண்டாம் சரணம். ஆமென். எல்லாரும் கரங்களை தட்டி உற்சாகமாக.
தம்மால் மதிலை தாண்டி உம்மால் சேனைக்குள் பாய்வே. தம்மால் மதிலை தாண்டி உம்மால் சேனைக்குள் பாய்வே. எதிர்த்து நின்று ஜெயமடைவே, என்றென்றும் துணை செய்கின்றார். எதிர்த்து நின்று ஜெயமடைவே, என்றென்றும் துணை செய்கின்றார். அரணும் கோட்டையும் பலனாய் காப்பவர், திடமாய் ஜெயித்திட எனது என்றென்றும் துணையே. அரணும் கோட்டையும் பலனாய் காப்பவர், திடமாய் ஜெயித்திட எனது என்றென்றும் துணையே.
நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஆறுதலின் நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக சகோதர சகோதரிகளாகி உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்து நீங்கள் பெற்று வருகிற ஆசீர்வாதங்களுக்காக, விடுதலைக்காக, மெய்யான சந்தோஷம் சமாதானத்திற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த வேளையில் சற்று நேரம் நம்முடைய தியானத்திற்காக சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஐந்தாவது சங்கீதம் அதன் எட்டு ஒன்பது வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதம் நூற்றி ஐந்து எட்டு ஒன்பது. ஆயிரம் தலைமுறைக்கென்று அவர் கட்டளையிட்ட வாக்கையும் ஆபிரகாமோடே அவர் பண்ணின உடன்படிக்கையையும் அவர் ஈசாக்குக்கு இட்ட ஆணையையும் என்றைக்கும் நினைத்திருக்கிறார். அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் நம்புகிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை படைத்த கடவுள் உங்களை எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் முற்றிலுமாக வேதத்தில் அறிந்து கொள்ளுகிறோம். இந்த உலக வாழ்விலே மனிதனை நம்புகிறவர்கள் அல்லது உலகத்தை நம்புகிறவர்கள், மனிதனுடைய வாக்குறுதிகளை நம்புகிறவர்கள் அநேக தருணங்கள் வெட்கப்பட்டு போயிருக்கிறார்கள், ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்விலே வருகிற கசப்புகள், மனவேதனைகள் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு மாறி அநேகர் வாழ்வின் முடிவுக்கே போயிருக்கிறார்கள். இந்த அருமையான வசனத்தில் சங்கீதக்காரன் ஆண்டவரை பற்றி என்ன சொல்லுகிறான் என்றால், ஆயிரம் தலைமுறைக்கென்று உங்கள் வாழ்வை நினைத்து கொண்டிருக்கிறதான ஆண்டவர் அவர் என்ன சொல்லுகிறார்? அவர் கட்டளையிட்ட வாக்கையும் மனிதர்களுக்கு அவர் இதை செய்வேன், இதை உனக்கு தருவேன் என்று மனிதர்களுக்கு கட்டளையிட்ட வாக்கையும் ஆபிரகாமோடே அவர் பண்ணின உடன்படிக்கை. ஏன் ஆபிரகாமை இந்த இடத்திலே குறிப்பிடுகிறார்கள்? வேதத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது ஆபிரகாம் என்ற ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ்ந்தவன். அவன் ஜீவனுள்ள தேவனை அறியாத குடும்பத்தில் பிறந்தாலும் ஒரு நாள் ஆண்டவர் அவனுடைய பெயரை சொல்லி கூப்பிட்டார். ஜீவனுள்ள தேவன், யெகோவா என்ற தேவன், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆபிரகாமனுடைய பெயரை சொல்லி கூப்பிட்டு அவனுக்கு பல வாக்குறுதிகளை கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, நம்புவதற்கு ஏது இல்லாத சூழ்நிலை அவனுடைய வாழ்விலே வந்தது. இந்த காரியம் எப்படி எனக்கு நடக்கும், என்னுடைய குடும்பத்தில் எப்படி எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் உண்டாகும் என்ற கேள்வி மட்டுமல்ல, அவனுக்கென்று சொந்தம் கொண்டாடுவதற்கு ஒரு அடி நிலமும் அவனுடைய காணியாட்சிக்கு இல்லாமல் இருந்தது. அப்பொழுதுதான் சர்வ வல்லமையுள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆபிரகாமனுடைய பெயரை சொல்லி அழைத்து, நீ காண்கிற இந்த பூமி எல்லாம் உனக்கு தருவேன், உன்னுடைய பாதங்கள் படுகிற உலகத்தின் எந்த பகுதியானாலும் உன்னுடைய காணியாட்சிக்கு நான் தருவேன், உனக்கு ஒரு அருமையான புத்திர பாக்கியத்தை, ஒரு குமாரனை உனக்கு தருவேன் என்று வாக்கருளினார். அந்த வாக்கருளின அந்த ஆண்டவர் ஆபிரகாமை ஒரு நாளும் மறந்து போகவே இல்லை. அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு யாரோ ஒருவரை நம்பி, ஏதோ ஒரு சூழலில் ஒரு காரியத்தை நம்பி, அல்லது ஒரு குடும்பத்தை நம்பி, இல்லை ஒரு தலைவனை நம்பி, நீங்கள் கையிட்டு செய்கிற வேலை தொழில்களை நம்பி, ஆனால் நீங்கள் நம்பிக்கொண்டிருந்த அதே நேரத்திலே தான் உங்களுடைய வாழ்விலே குறுக்கீடுகள் கடந்து வந்திருக்கின்றன. யாரை நம்பினீர்களோ அவர்களை இன்றைக்கு உங்களால் பார்க்க முடியவில்லை. யார் உங்களுக்கு உதவி செய்வோம் என்று சொன்னார்களோ அவர்களை எல்லாம் உங்கள் கண்களால் காண முடியவில்லை. உங்களை கண்டு தூரம் போய் கொண்டிருக்கிறார்கள். உங்களை பார்ப்பதே அவர்களுக்கு ஒரு அலர்ஜி, ஒரு ஆரோசியமாக மாறி இருக்கிறது. இந்த சூழலில் ஆபிரகாமனுடைய தேவனை கவனியுங்கள். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்கை அவர் நினைத்தருளினார். ஆபிரகாமோடு அவர் பண்ணின உடன்படிக்கையை தேவன் நினைத்தருளினார். அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்வில் எதை குறித்த கலக்கம், எது உங்களுடைய வாழ்விலே இன்று கைகூடி வரவில்லை? எந்த மனிதனுடைய வார்த்தையை நம்பி நீங்கள் ஏமாற்றப்பட்டு போனீர்கள்? மனிதனை நம்பி எதை இழந்து போனீர்கள்? அவைகளை குறித்த கலக்கம் இனி உங்களுக்கு தேவையில்லை. இந்த நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதன் அல்ல, அவர் பொய் சொல்லவே மாட்டாரா? அவருடைய நாவிலிருந்து புறப்படுகிறதான வார்த்தைகள் எல்லாம் மனித வாழ்வில் அப்படியே நடக்குமா? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அதனுடைய ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரத்திற்கு நேராய் நம்முடைய வேதத்தை நாம் பார்க்கும் பொழுது நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். அதிலே பத்தாவது வசனம், மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்திற்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ. அந்த பதினொன்றாவது வசனத்தை கவனியுங்கள். தேவன் சொல்லுகிறார், அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியம் ஆகும்படி வாய்க்கும் என்று ஆண்டவர் திருவுளம் பற்றுகிறார். எவ்வளவு சர்வ வல்லமையுடைய தேவன். அருமையான சகோதரி சகோதரனே, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொன்னார், கால் மிதிக்கும் தேசத்தை உனக்கு தருவேன், கண் பார்க்கும் பூமியெல்லாம் உன்னுடைய காணியாட்சிக்கு வரும். அந்த வார்த்தையை நினைத்தருளினார். வேதம் சொல்லுகிறது, உன்னுடைய வாழ்விலே நான் ஒரு உனக்கு ஒரு புத்திர பாக்கியத்தை தருவேன், உனக்கு ஒரு குமாரனை தருவேன். இந்த கட்டளைகள், இந்த உடன்படிக்கை, ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த இந்த அருமையான வாக்குத்தத்தங்களை அவர் ஒரு நாளிலே நினைக்கிறவர் அல்ல, ஆயிரம் தலைமுறை மட்டும் அதை நினைக்கிறாராம். அருமையான சகோதரனே சகோதரி, குடும்பத்தை குறித்து, தலைமுறைகளை குறித்து, உங்கள் வாழ்விலே இருக்கிற வேதனையான அனுபவங்களை குறித்து, என்னுடைய மகள் என்னுடைய மகன் இப்படி மாறிவிட்டார்களே ஐயோ என்ற கவலையோடு இந்த வார்த்தையை கவனித்துக் கொண்டிருக்கிறீர்களா? என்னுடைய தலைமுறைக்கு வாழ்வில்லாமல் போகிறதே என்ற ஆதங்கம் உங்களுடைய மனதிலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறதா? உங்களுக்குள் இருக்கிறதான அந்த ஆத்ம மனிதன் இன்றைக்கு வேதனையிலே அவன் சிக்கி இருக்கிறானா? இரவிலே உங்களுக்கு தூக்கம் வரவில்லையா? ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறவர். அவர் உங்களுக்கு சொன்ன வார்த்தை அது உங்களோடு மட்டுமல்ல, ஆண்டவர் உங்களுடைய தலைமுறைகளுக்கும் வாழ்வு கொடுக்கிற ஆண்டவர் என்பதை இந்த வேதவசனத்திலே நாம் கண்டு கொள்ளுகிறோம். பாருங்கள், ஆபிரகாமுக்கு சொன்னதை போல ஈசாக்கு என்ற குமாரனை கொடுக்கிறார். அந்த ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, அவர் ஈசாக்குக்கு இட்ட ஆணையையும் என்றென்றைக்கும் நினைத்திருக்கிறார். ஆபிரகாமுக்கு வாக்குறுதிகளை கொடுத்தார். ஈசாக்குக்கு அவர் அநேக வாக்குறுதிகளை, ஆணையை கொடுத்தார். அந்த தேவன் ஈசாக்கை எப்படி ஆசீர்வதித்தாரோ, ஈசாக்குக்கு இட்ட ஆணையை ஈசாக்குனுடைய வாழ்விலே நிறைவேற்றுவதற்கு எவ்வளவு ஈசாக்கை குறித்து நினைவாயிருந்தாரோ, அருமையான சகோதரி, உங்களுடைய பிள்ளைகளை குறித்து ஆண்டவர் நினைவாயிருக்கிறார். அருமையான சகோதரனே, உங்கள் குடும்பத்தை குறித்து ஆண்டவர் இன்றைக்கும் நினைவாக இருக்கிறார். அதைத்தான் இந்த பரிசுத்த வேதம் சொல்லுகிறது.
இப்படியாக மனித வாழ்விலே தேவன் அருளுகிற நல்வார்த்தைகள், அது ஒரு வார்த்தையும் நிச்சயமாய் வீணாக போவதே இல்லையா. எப்படி தேவன் அந்த வார்த்தையை உங்களுக்காக அனுப்புகிறாரோ அந்த வார்த்தையின் மூலமாய் வருகிற ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் வரை அந்த தேவன் அந்த வார்த்தையை நினைக்கிறார். அவர் உங்களையும் நினைக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அவர் உங்கள் வாழ்விலும் அற்புதங்களை செய்ய போதுமான ஆண்டவராய் இருக்கிறார். ஆபிரகாமையும் ஈசாக்கையும் நினைத்தவர், அவர்களுக்கு அவர் கொடுத்த வாக்குறுதிகளை நினைத்தவர், உங்களுக்கென்று ஆண்டவர் தந்திருக்கிற வாக்குறுதி, ஆண்டவர் உங்களுக்கென்று தந்திருக்கிற அந்த வாக்குத்தத்தங்கள், அந்த உடன்படிக்கை, அது ஒரு நாளும் கீழே விழுவதில்லை. ஆண்டவர் சொன்னதை செய்யும் அளவும் அவர் உங்களை கைவிடாமல் வழிநடத்த போதுமானவராயிருக்கிறார். வீடு இல்லை என்ற ஆதங்கம் உங்களுக்குள் இருக்கிறதா? வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் சுகமாக தனித்து வாசம் பண்ணுவான். பிறராலே வருகிற நெருக்கடிகள் இல்லை, வாடகை வீடுகள், எத்தனை வீடுகளை மாறிவிட்டோம், இனி எங்களுடைய நிலைமை என்ன? எங்களுக்கு அயலகத்தாராலே தொந்தரவுகள், எங்கள் வாழ்விலே இருக்கிற வேதனைகளுக்கு முடிவே இல்லை. மனிதர்களால் எல்லாரும் புறக்கணிக்கப்படுகிறோம், எல்லாராலும் நாங்கள் இன்றைக்கு நிந்தைக்குள் ஆக்கப்பட்டிருக்கிறோம் என்ற ஆதங்கம் உங்களுக்கு இருக்கிறதா? தனிமையானவர்களுக்கு வீடு வாசலை ஏற்படுத்தி தருவேன் என்று அவர் வாக்கருளி இருக்கிறார். ஆகவே இந்த வார்த்தையை இன்று உங்களுக்காக எடுத்துக் கொள்ளுங்கள். தேவன் உங்களோடு கூட பேசுகிற ஆண்டவர். தேவன் உங்களோடு கூட இன்றைக்கும் வாக்குத்தத்தங்களை, உடன்படிக்கையை தந்து உங்களுடைய வாழ்வை அலங்கரிக்க போதுமான தேவனாயிருக்கிறார். என்னுடைய மகள் மகன் திருமண வயதை அடைந்து விட்டார்கள், வயது தாண்டி போய்கொண்டே இருக்கிறது. எப்படி என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் அவர்களுக்கென்று ஒரு எதிர்காலம் என்ற வேதனையின் அந்த அனுபவத்தோடு தான் நீங்கள் இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கவனித்துக் கொண்டிருக்கிறீர்களா? அருமையான சகோதரி, தனிமையாக மனிதன் இருப்பதை விரும்புவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லது அல்ல என்று ஆண்டவர் கட்டளையிட்டிருக்கிறார். இந்த வார்த்தை என்று உங்கள் குடும்பத்திலே நிறைவேறும். இந்த வார்த்தை உங்களுக்காக ஆவியானவர் அனுப்பி கொண்டே இருக்கிறார். அவர் அனுப்புகிற வார்த்தை ஒன்றும் தரையிலே விழுவதே இல்லை. எந்த நோக்கத்தோடு அவர் அனுப்புகிறாரோ அந்த காரியம் அவர்களுடைய வாழ்வில், உங்களுடைய வாழ்வில் அது நிறைவேறும் வரை அந்த வசனத்தை திரும்ப எடுக்கவே மாட்டார். மனம் கலங்காதிருங்கள். ஆண்டவர் உங்களுடைய தலைமுறையை நினைத்திருக்கிறார். உங்கள் மகனை நினைக்கிறார், உங்கள் மகளை அவர் நினைக்கிறார். அந்த பிள்ளைகளுக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை அவர்கள் பிரவேசிக்க வேண்டிய இல்லற வாழ்விலே கர்த்தரே துணை நின்று அவர் நிச்சயமாய் அவர்களுக்குரிய வாழ்வை தருவார் என்பதை ஆவியானவர் இன்று உங்களுக்கு திருவுளம் பற்றுகிறார். அவர் என்ன சொல்லி இருக்கிறார்? எகிப்தியருக்கு வரப்ப வியாதிகளில் ஒன்றையும் நான் உனக்கு வர அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லி இருக்கிறார். யெகோவா ரஃபா என்பது நம்முடைய ஆண்டவராகிய தேவனுக்கு கொடுக்கப்பட்ட இன்னொரு பெயர். அதனுடைய அர்த்தம் என்ன? அவர் சுகமளிக்கிற தேவன், அவர் வியாதியிலிருந்து விடுதலை தருகிற தேவன். எகிப்தியருக்கு வரப்பண்ணினதான எந்த வியாதியும் உங்களுடைய சரீரத்திலே தேவன் அனு அனுமதிப்பதில்லை. காரணம், அவர் குணமாக்குகிற கர்த்தர் என்ற நாமத்தை உடையவர். இந்த நாளிலே நீங்கள் வாழ்விலே சரீரத்திலே நீங்கள் காயப்பட்டிருக்கலாம், விபத்திலே சிக்கி ஐயோ படுத்த படுக்கையாக இருக்கலாம், ஏதோ ஒரு பரம்பரை பரம்பரையாய் ஒரே வியாதி எங்களை தாக்கி கொண்டிருக்கிறது என்ற ஆதங்கம் உங்களுக்குள்ளே இருக்கலாம். என்னுடைய இதயம் பழுதுபட்டு கிடக்கிறது, என்னுடைய கிட்னிக்கள் பழுதடைந்திருக்கின்றன, என்னுடைய அந்த யூட்ரஸ் அந்த கர்ப்பப்பை பழுதுபட்டு இருக்கிறது, என்னுடைய எலும்புகளுக்கு ஆரோக்கியம் இல்லை, என்னுடைய நரம்பு மண்டலங்கள் தாக்கப்பட்டிருக்கின்றன, என்னுடைய லிவரிலே எனக்கு வலி இருக்கிறது, என்னுடைய அந்த லங்ஸுக்குள்ளா எனக்கு வியாதி இருக்கிறது, என்னுடைய மூளை பகுதி யாரோ ஒருவர் என்னுடைய வீட்டிலே இந்த பலவீனத்தோடு காணப்படுகிறார்கள். அருமையான சகோதரி, ஆபிரகாமுக்கு இட்ட வாக்குறுதியை, ஈசாக்குக்கு தேவன் அளித்த வார்த்தையை, வாக்குத்தத்தத்தை நினைத்தவர் இன்று உங்களை அவர் நினைக்கிறார். அவர் இன்று உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய வல்லவர். அந்த தேவனால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் சொல்லுகிறார், உன்னுடைய வியாதி படுக்கையை நான் ஆனந்த படுக்கையாக மாற்றுவேன். நீ இனி அழுது கொண்டிருக்க தேவையில்லை. உங்கள் வீடு மருந்து மாத்திரை இல்லாத வீடாக மாறச் செய்வதற்கு இயேசு இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்ய அவர் வல்லமையுடைய, அவர் போதுமான தேவனாயிருக்கிறார். ஆகவே எதை குறித்தும் நீங்கள் கவலைப்படாதிருங்கள், அந்த இயேசுவையே சார்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், நான் உன்னை சுகமாக்குகிற கர்த்தர். அந்த வார்த்தை இன்று என்னுடைய வாழ்வுக்கு நேராக, என்னுடைய குடும்பத்திற்கு ஒருவருக்கு, ஐயோ வியாதிப்பட்டு கிடக்கிற என்னுடைய உறவினர் ஒருவருக்கு ஏற்ற வார்த்தையாய் கடந்து வருகிறது. அதை நான் இன்றைக்கு சொந்தமாக்கிக் கொள்ளுகிறேன். அந்த வார்த்தை, இந்த வசனம், இந்த உடன்படிக்கை என்னுடைய குடும்பத்திற்கு இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை கண்டுகொள்ள முடியும். இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் ஒரு மாற்றத்தை உங்கள் சரீரத்திலே கண்டுகொள்ள முடியும். அவர் உங்களை குணமாக்குகிற கர்த்தர், அவர் உங்களை சுகமாக்குகிற கர்த்தர். அந்த தேவனால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆகவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஆயிரம் தலைமுறை மட்டும் உங்களை நினைத்து கொண்டிருக்கிற ஆண்டவர், பிள்ளைகளை குறித்த கலக்கம் தேவையில்லை. அவர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆயிரம் தலைமுறை மட்டும் அவர் கவனிக்கிறார். அவர் உங்களுக்கு தந்த வாக்குறுதியை, அந்த உடன்படிக்கையை வருடங்களாய் வருடங்களாக நினைத்து உங்களை ஆசீர்வதிக்க போதுமான தேவனாயிருக்கிறார். அருமையான சகோதரிகளே, ஆபிரகாமை அழைத்தவர் ஈசாக்கை விட்டுவிடவில்லை. ஈசாக்கை தெரிந்து கொண்டவர் அவனுடைய தலைமுறையை இந்த உலகத்திலே கைவிட்ட மாதிரி தெரியவே இல்லை. இன்றைக்கும் அவர்கள் செழித்தோங்கி இருக்கிறார்கள். எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரி, இந்த சர்வ வல்லமையுடைய ஆண்டவர், இந்த அற்புதங்களின் தேவன், வாக்குத்தத்தங்களில் உண்மையுள்ள ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். ஏதோ ஒரு நாளிலே கர்த்தர் என்னோடு பேசினார், ஏதோ ஒரு ஊழியக்காரன் இந்த வார்த்தை எனக்கு சொன்னார், அது இன்னும் நிறைவேறவில்லை. மனம் கலங்காதிருங்கள். அவர் சொன்னதை செய்யும் அளவு உங்களை கைவிடுகிறவர் அல்ல. உங்கள் வாழ்விலே இன்றைக்கும் அற்புதங்களை செய்ய, உங்கள் வாழ்விலே இன்றைக்கும் மாற்றத்தை கொண்டு வர, உங்கள் வாழ்விலே இன்றைக்கும் அதிசயங்களை காண செய்ய, உங்களை நிலைநிறுத்த, உங்களுடைய சொந்த காலிலே நீங்கள் நிற்கும்படியா, உங்கள் சொந்த வீட்டிலே நீங்கள் வாழ்ந்து சுகித்திருக்கும்படியா அந்த இயேசு சொன்ன வார்த்தை உங்களுக்கு போதுமானதாயிருக்கிறது. அது திரும்ப அவர் எடுக்கிற தேவன் அல்ல. ஆண்டவரே, இன்று எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யும், இந்த நாளிலே எனக்கு ஒரு மாற்றத்தை தாரும். என்னுடைய வாழ்விலே, என்னுடைய குடும்பத்திலே ஆண்டவருடைய தொடுதலை இந்த நாளிலே நான் காண வேண்டும். ஆண்டவரே, என்னுடைய வாழ்விலே இருக்கிற நிர்பந்தங்கள் விலகட்டும் அப்பா. நீர் ஆயிரம் தலைமுறை மட்டும் ஜனங்களை ஆசீர்வதிக்கிறவர். ஆமே. என்னுடைய பிள்ளைகள் ஆண்டவரே சொல்லுங்க, தகப்பனை தாயை சொல்லுங்க, நான் என்னுடைய பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டு ஆண்டவரை மகிமைப்படுத்துவதற்கு எனக்கு இரக்கம் செய்யும். இந்த நாளிலே எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். நான் உம்மை சார்ந்திருக்கிறேன் ஆண்டவரே என்ற ஜெபத்தோடு கூட என்னோடு இணைந்து கொள்ளுகிறீர்களா? நாம் இணைந்து ஜெபிக்கலாம். நீங்கள் இருக்கிறதான இடங்களிலே உங்களுடைய கண்களை மூடி ஒரு நிமிடம், ரெண்டு நிமிடம் உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் ஆண்டவரோடு சொல்லுங்கள். எனக்கு இன்றைக்கு ஒரு அற்புதம் இயேசு செய்ய வேண்டும். இயேசுவின் நாமத்தில் எனக்கு ஒரு விடுதலை, ஒரு மாற்றம் என்னுடைய குடும்பத்திற்கு வேண்டும். அப்படியே நம்முடைய கண்களை மூடலாம், நாம் ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த அமைதியான ஆசீர்வாதமான வேளைக்காக நாங்கள் மீண்டுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு சுவாமி, இந்த வேளையில் இந்த அருமையான சகோதரனும் சகோதரி, இந்த அருமையான பிள்ளைகள் குடும்பமாக இந்த வார்த்தைகளை கேட்டு, ஆண்டவரே எனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும், என்னுடைய குடும்பத்திலே ஒரு விடுதலை தர வேண்டும், என்னுடைய வியாதியிலிருந்து எனக்கு ஒரு சுகத்தை தர வேண்டும், ஒன்றுமில்லாமல் இருக்கிறோம் ஆண்டவரே, நீர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் ஆபிரகாமின் வாழ்விலே நிறைவேறினதை போல, ஈசாக்கினுடைய வாழ்விலே நிறைவேறினதை போல இன்று என்னுடைய வாழ்விலே நிறைவேற வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே கண்களை மூடி இதயபூர்வமாய் மனப்பூர்வமாக இயேசுவே என்று கூப்பிடுகிறதான ஒவ்வொரு சகோதரனுக்காக ஒவ்வொரு சகோதரிக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை சொல்லுகிற எந்த இடத்திலும் நீர் வந்து எங்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் என்பதை வேதத்திலே கண்டு கொள்ளுகிறோம்.
ஆயிரம் தலைமுறை மட்டும் நீர் சொன்ன வாக்கையும் வாக்கு கொடுத்த ஆண்டவரே வாக்கை பெற்றுக்கொண்ட ஆபிரகாமையும் அவனுடைய சந்ததி ஈசாக்கையும் நினைத்து அவர்களை ஆசீர்வதித்தவர். இதோ இந்த வேளையில் வீடு இல்லை என்று இருக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லி இருக்கிறேன், வீடு வாசலை ஏற்படுத்தி தருவேன். திருமணம் ஆண்டவரே நடைபெறவில்லை என்ற ஆதங்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சொல்லி இருக்கிறேன், மனிதன் தனிமையா இருப்பது நல்லது அல்ல, அவனுக்கு ஏற்ற துணையை நான் உண்டாக்குவேன் என்று சொன்னீரே அப்பா. வியாதி படுக்கையில் கிடக்கிற மனிதனுக்கு சொன்னீர், எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதியில் ஒன்றையும் உனக்கு நான் அனுமதிப்பதில்லை என்று சொன்னீரே அப்பா. உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். நாங்கள் ஒரு மனதோடு உம்முடைய சமூகத்தை தேடுகிறோம் ஆண்டவரே. அல்சர் வியாதி இயேசுவின் நாமத்தில் மறையட்டும். இன்றைக்கு பைல்ஸ் வியாதியினால் பாதிக்கப்பட்டிருக்கிற சரீரங்கள் இயேசுவின் நாமத்தில் தெய்வீக தொடுதலை பெற்றுக் கொள்ளட்டும். இயேசு இன்றும் ஜீவிக்கிறீர். உம்முடைய நாமத்தில் எதை கேட்டாலும் தருவேன் என்று வாக்களி வாக்கருளி இருக்கிறீர். அந்த வார்த்தையை நம்பி இந்த பிள்ளைகள் ஆண்டவரை நானுமாக இணைந்து ஜெபிக்கிறோம். எந்த எந்த பலவீனங்கள் சரீரங்களில் இருக்கிறதோ அந்த பலவீனங்கள் இயேசுவின் நாமத்திலே மறையட்டும். இன்றைக்கு பலவீனப்பட்ட இதயம் பலனடையட்டும். அந்த கர்ப்ப பைக்குள் இருக்கிற கட்டி இயேசுவின் நாமத்தில் மறையட்டும். அந்த கர்ப்பத்தில் ஒரு குழந்தை உருவாகட்டும். இன்றைக்கு கர்த்தருடைய மகிமை அந்த குடும்பத்தை நிரப்பட்டும். ஆண்டவரே, இதன் மூலமாய் வந்த மனக்கசப்புகள் இந்த பிள்ளைகள் இதற்கென்று அலைந்தது செலவிட்ட பணங்கள் முடிவுக்கு வரட்டும். ஆண்டவருடைய செயல் வெளிப்படட்டும். இன்றைக்கு ஆண்டவருடைய அற்புதமான நிகழ்வுகள் அதிசயங்களை காண செய்வீராக அப்பா. படுத்த படுக்கையாய் கிடக்கிற மனிதர்கள் இயேசுவின் நாமத்தில் படுக்கை விட்டு எழும்பட்டும் இன்றைக்கு. ஆண்டவரே, அந்த ஆண்டவரே பக்க விளைவுகளினால் ஏற்பட்ட சோதனை, அந்த வலிகள், அந்த வீக்கங்கள், செயலற்று கிடக்கிற சரீர உறுப்புகள் இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு செயல்படட்டும். இந்த நேரத்திலே விடுதலையின் அபிஷேகம் இறங்குகிறதற்காய், ஆவியானவர் பலவீனப்பட்டவர்களை இன்று பலப்படுத்துகிறதற்காய் நன்றி அப்பா, நன்றி. உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை தெய்வீக தொடுதல். நல்ல தகப்பனே, மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லது அல்ல, ஏற்ற துணையை உண்டாக்குவோம் என்று சொன்ன தேவன் அல்லவா? அந்த வார்த்தையின்படி அந்த வாக்குத்தத்தத்தை, அந்த வசனத்தை நீர் இப்பொழுது நினைக்கிறீர். இந்த மகளுக்காக நினைக்கிறீர், இந்த மகனுக்காக நினைக்கிறீர், இந்த பெற்றோரை இன்றைக்கு கண்ணோக்கி பார்க்கிறீர். இந்த நேரத்திலே எல்லா தடைகளும் மாறிட்டும். திருமணம் ஆண்டவரை நடைபெறக்கூடாதபடிக்கு எந்த மானுஷிக ஆவிகள் எந்த நாவுகள் தடையாய் இருக்கிறதோ அந்த நாவுகள் அடங்க போகிறதற்காய் நன்றி. கர்த்தருடைய ஆவியானவர் கிரியை நடப்பித்தருளும். அதற்கு இடையூறாய் இருக்கிற வாழ்விலே வந்த கசப்பான அனுபவங்கள் இயேசுவின் நாமத்தில் மறையட்டும். இந்த நேரத்திலே ஆண்டவர் வழிகளை திறப்பீராக, ஆண்டவர் வாசல்களை திறப்பீராக. இந்த பெற்றோர் மகிழ்ச்சி அடையட்டும், இந்த பிள்ளைகள் ஆனந்தத்தோடு ஆண்டவருக்கு மகிமையை செலுத்தட்டும். இயேசுவே, நீர் அற்புதங்களின் தேவன், நீர் அதிசயமானவர். எங்களுக்கு சொந்தமான ஒரு வீடு இல்லை சொன்னீரே. என்னுடைய பிள்ளைகள் தனித்து சுகமாய் வாசம் பண்ண வேண்டியவர்கள். அந்த உடன்படிக்கையை நினைக்கிற ஆண்டவர், யார் யார் இந்த நேரத்தில் ஒரு சொந்த அஸ்திபாரத்திற்காய் ஆண்டவரே வேதனையோடு உம்முடைய சமூகத்தை தேடுகிறார்களோ, இயேசுவின் அதிகாரமுள்ள நாமத்தில் அந்த வார்த்தையின் படியுள்ள விசுவாசம் இவர்கள் இருதயத்தை இப்பொழுது நிரப்புவதாக. அந்த விசுவாசத்தை நீர் இவர்களுக்கு நீதியாய் எண்ணுவீராக. அற்புதம் நடக்கட்டும் இந்த நேரத்திலே, விடுதலையின் அபிஷேகம் இறங்கட்டும் இந்த நேரத்திலே. எல்லா இடையூறின் ஆவிகளும் விலகட்டும். அஸ்திபாரங்கள் கட்டப்பட்டிருக்கிறது, அதற்கு மேலே பணி செய்ய முடியவில்லை, வேலை செய்ய முடியவில்லை ஆண்டவரே என்று கதி கலங்கி நிற்கிறதான இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை நீர் காண்கிறதற்காய் ஸ்தோத்திரம். நீர் ஆபிரகாமுக்கு இட்ட வாக்கையும் ஈசாக்குக்கு நீர் சொன்ன கட்டளையும் ஆண்டவரே மறக்கவே இல்லை. நீர் நினைத்து அவர்களை ஆசீர்வதித்து அதே தேவன் இந்த பிள்ளைகளை இன்றைக்கு சந்திக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரை கண்ணோக்கி பார்க்கிறதற்காக நன்றி. ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் சமாதானத்தையும் ஆண்டவர் கட்டளையிடுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். Thank you Lord. ஆண்டவரே உமக்கு நன்றி. இயேசுவே பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம். மூளை வளர்ச்சி இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எந்த எந்த பெற்றோர் அந்த பிள்ளைகளுக்காய் கதறுகிறார்களோ அந்த கண்ணீர் உம்முடைய சமூகத்தில் இன்று வரட்டும் அப்பா, வரட்டும் இயேசுவே. வயதிற்கு ஏற்ற வளர்ச்சி சரீரத்தில் உண்டாவதாக ஆண்டவரே, ஆரோக்கியப்படுவார்களாக. கர்த்தருடைய ஆவியானவர் கிரியை நடப்பிப்பீராக. தகப்பனே, நீர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் ஆண்டவர் துடைக்கிறதற்காக நன்றி. தொடர்ந்து பலப்படுத்தும் ஆண்டவர், உம்முடைய பிள்ளைகளை சாட்சியாய் நிறுத்தும். துதி கன மகிமை எல்லாம் நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.